இன்னைக்குதான் முத முத காலேஜுக்கு போறேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன இதெல்லாம்?
இல்ல, எனக்கு உங்க ஆசீர்வாதம் வேணும். என்ன உண்மையா வாழ்த்ததுக்கு இங்க யாரும் இல்ல.
யாரும் இல்லைன்னா என்ன? நான் இருக்கல.
அதான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தேன். என் அம்மாவோ என் அண்ணனோ அதுக்கு தகுதியானவங்க இல்ல. சந்தோஷமா வழி அனுப்ப மாட்டாங்க. அதான் உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். என் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல நான் அடி எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் என் வாழ்க்கையில மெயினான இடம். அதான்.
இங்க பாரு, எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு பின்னாடி இருப்பேன்.
எப்பவும் நீங்க எனக்கு முன்னாடி இருக்கணும். உங்க பாதத்து மேல நான் நடந்தாலே சரியான பாதையில வந்துருவேன்.
ஆதிரா,
உங்க பாத சூடு எனக்கு போதும். அதுக்கு பின்னாடி வந்தாலே நான் வாழ்க்கையில ஜெயிச்சிருவேன்.
வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வா. இங்க பாரு, உனக்கு பிடிச்ச எல்லா போட்டியிலும் கலந்துக்க, சரியா? அது எங்க போய் ஜெயிக்கணும் இருந்தாலும் நான் கூட்டிட்டு போறேன்.
இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? அதான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தேன்.
சரி,
பேக்கப் பிடிங்க.
விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை, ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள்.
எந்த ஆதிரா? இங்க பாரு, எப்பவும் நான் உன் கூட இருப்பேன், சரியா? நல்லபடியா போயிட்டு வா.
சரி.
காலேஜ் ஏதாவது பிரச்சனைனா உடனே என்கிட்ட சொல்லிடணும்னு. பசங்க உங்களுக்கு தான் செய்வாங்க, பெருசா கண்டுக்காம போயிரு. ஏதாவது பிரச்சனை பண்ண உடனே என்கிட்ட சொல்லிடு.
சரி.
இங்க பாரு, கிராமத்துல இந்த மாதிரி வில்லந்தியா இருக்கக்கூடாது, சரியா?
சரி.
ஏதாவது வாங்கணும் வைக்கணும்னா சொல்லு, வாங்கி கொடுத்துருவேன், சரியா?
சரி. ஆமா, அவ சொத்து கொண்டு வந்திருக்கல, இவன் வாரி வழங்கிடுவான்.
சரி வா, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விட்டுட்டு வரேன்.
இல்ல, நடந்துதான் போறான். நான் போயிருவேன். போயிட்டு வரேன்.
இல்ல நான் வரேன்.
வேண்டாம், யாராவது பார்த்தா அதுக்கு முத நாளே கரைச்சி கொட்டுவாங்க. வேண்டாம், சரியா?
சரி, உன் விருப்பம்.
எனக்கு கண்ணு பட்டுக்கிட்டேன். சரியா?
சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
சரி.
இங்க பாருங்க, நான் இல்லைன்னு சாப்பிடாமலாம் இருக்காதீங்க, சரியா?
அது ஒண்ணு இல்ல, அப்பப்ப என் கண்ணில் போடுவேன். எங்க வீட்டுக்கு வந்துட்டு எடுத்துட்டு போவேன். ஒரு நாள் முழுக்க பார்த்த மாதிரி இருக்கும். இனி காலையில போனா சாயங்காலம் தான் வருவேன். அதான் ஒரு மாதிரியா இருக்கு. அதான் உன்னை பக்கம் ஒரு நிமிஷம் இருந்துக்கிட மாட்டேனே, அதான் ஒரு மாதிரியா இருக்கு. சரி பழகிரும்.
சரி, போயிட்டு வரேன்.
அழாத, சரியா?
சரி. எப்போ இதெல்லாம் பார்க்கும் போதே ஏதோ பெத்த பிள்ளை ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்புறான் பாரு. இதெல்லாம் பார்க்க முடியல.
சரி போயிட்டு வாண்ணே.
சரி, போயிட்டு வரேன். என்னது இதெல்லாம்? இதெல்லாம் என்னால பார்க்க முடியல. இங்க பார், அவ காலேஜுக்கு போறதோ ஒருத்தர் நமக்கு நல்லதுதான், லாபம். என்ன சொல்றீங்க?
எழவெடுத்தவ ஊருக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்க போய் தானே அடிக்கடி இவன் கண்ணில் பட்டுட்டு கிடந்தா. அப்பப்போ அவனுக்கு சோறு போட்டு கொடுக்க வருவா, காப்பி போட்டு கொடுக்க வருவா. அவன் துணியை தோச்சு போடுறதே இவதான். தோச்சு மட்டும் இல்ல, அவன் துணியை பெசாலா கிடந்து தோச்சிட்டு கிடப்பான். ஒரு கரை இல்லாம தோச்சி மடிச்சு காய போட்டு தேய்ச்சி வரைக்கும் வச்சுட்டு வந்துருவான். சொல்ல போனா தாலி கட்டாமே ரெண்டு பேரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாவ. அவன் இல்லாம இவனுக்கு இருக்கவே முடியாது. ஆ உன்ன அவளை தான் கூப்பிடுவான். ஒரு கர்ச்சிப் எடுக்கிறதுக்கும் அவளை தான் கூப்பிடுவான். ஏன்னா அது வச்சிருக்கதா அவளுக்கு தான் தெரியும். பெத்தவனி நீங்க எதுக்கு இருக்கீங்க? முளைச்சு வர வரைக்கும் தான் தாய் தேவைப்படும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான் தேவைப்படுது அவளுக்கு. என்கிட்ட கேட்கவும் மாட்டான், நான் எடுத்து கொடுத்தா அவனுக்கு பிடிக்கவும் செய்யாது. அவன் தங்கச்சிக்காரி கிட்ட கூட கேட்க மாட்டான். ஒரு கர்ச்சிப் எடுக்கணும்னா இங்க இருந்து கத்துவான் ஆதிரான்னு. அவன் கத்தே வேண்டாம், அடுத்தவன் கர்ச்சிப்பு தான் கேட்பான்னு அந்த வீட்டுக்கு ஓடி வந்து கரெக்டா எடுத்து கொடுப்பான். எங்கேயாவது வெளியில போனா எங்க மூஞ்சில முடிச்சிட்டு போக மாட்டான். அவ வரணும், எத்தால அவ வரணும். இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க, கடுப்பா இருக்குது. அட அறிவு கட்டவளே, அதுக்கு தான் சொல்ல வரேன். என்ன இவ்வளவு நாளும் இதெல்லாம் இவ செஞ்சு பழக்கி கொடுத்துட்டா. சரி இப்ப காலேஜுக்கு போயிட்டா, இப்ப இத்தனை வேலையும் இவனுக்கு யார் செஞ்சு கொடுப்பா? அதுக்கு உங்க பிள்ளைக்கு என்ன வேலைக்காரியா இருக்க சொல்லுவீங்களா? அவ இருப்பா, நான்லாம் வேலைக்காரியெல்லாம் இருக்க மாட்டேன். வேலைக்காரியா இருந்தா மட்டும்தான் என் அம்மாவே மனசுல இடம் பிடிக்க முடியும், பாத்துக்க. என்னால வேலைக்காரியா இருக்க முடியாது. என் வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்குது. நீ என்னமோ என் வீட்டுக்கே வேலை செய்யற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அவனுக்கு தானே செய்ய சொல்லிக்கிட்டு இருக்க. இவ்வளவு நாளா அவ பழக்கி கொடுத்துட்டா, இப்ப அவ இல்லாம அவன் வேலையை அவனுக்கு செய்ய தெரியாது, தெரியவே தெரியாது. இப்போ ஆதிரா இருந்த இடத்த நீ புடிச்சிட்டனா ஆதிரா இருந்த மனசுல நீயே இடம் புடிச்சிடலாம். என்ன சொல்றீங்க? காலையிலே அவ தான் காப்பி போட்டு கொடுப்பா. இனி காலேஜுக்கு போறனால நிச்சயமா காப்பி போட்டு கொடுக்க வர மாட்டா. அது மட்டும் இல்ல, நான் வெறும் இட்லி மட்டும் தான் அவிச்சு வைப்பேன். சட்னி வைக்கிறது, எள்ளு பொடி, அந்த பொடி இந்த பொடின்னு அவ தான் திருச்சி பறக்கி கொடுப்பா. அதை வச்சு கொடுத்தாதான் அவன் சாப்பிடுவான். என்னால இதெல்லாம் முடியாது. இங்க பாரு, நீ செஞ்சா மட்டும்தான் என் அம்மாவே உனக்கு கிடைப்பான். என் அழகு சுந்தர பையன் உனக்கு வேணுமா வேண்டாமா? இவ்வளவு அழகான புள்ள உனக்கு வேணுமா வேண்டாமா? பார்த்தல ராஜ துறையாட்டு இருக்கான், உனக்கு வேணுமா வேண்டாமா? இவட மாதிரி தேடி போனாலும் இந்த லோகத்துல எவளுக்கும் கிடைக்காது. காதல்ல அவனை மாதிரி யாரும் காதலிக்க முடியாது. ஒரே ஒரு திருப்பு அவன் மனசை நீ இடம் பிடிச்சிட்டேன்னா அப்புறம் பாரு ஏன் வேலைய. அப்போ அத்தனை வேலையை நான் செய்யணுமா? செஞ்சா அவன் உனக்கு கிடைப்பான். ஏதோ அந்த கடவுள் உனக்கு ஒரு வழி விட்டுருக்காரு, அவளை காலேஜுக்கு போக சொல்லிட்டு இந்த உனக்கு வழி கொடுத்து வச்சிருக்காரு. அவ இருந்த இடத்த நீ புடிச்சுக்க, அவ செய்ய வேண்டிய வேலை நீ செஞ்சு கொடுத்தா அவன் மனசு இடம் புடி. என்ன பெருசா ரொம்ப செய்யாம இருக்க? பாரு, அப்பப்ப அவன் வீட்டுலதான் இருப்பான், அப்பப்ப அவன் தனியா இருப்பான். நீ செய்ய வேண்டிய வேலை செஞ்சு கொடுத்தா மனசு இடம் புடி. கண்டிப்பா ஆதிரா வரமாட்டா. எத்தனை நாள் தான் பையன் உள்ள தனியா கிடப்பான் அப்படின்னா? இதுக்கு மேல எனக்கு ரொம்ப சொல்ல முடியாது பெத்தவளால. ஏதோ நீ சுதானமா இருந்து பொழைக்க வழிய பாரு. இங்க பார், அவங்க ரெண்டே பாதி தான் தனியா தான் இருப்பாங்க. அவ விட்டு கொடுத்துட்டு போயிருக்கா, நீ புடிச்சுக்கன்னு சொல்ல வந்தேன். புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சா சரிதான். அவனுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அவன் உன் பக்கம் வந்துருவான். செய்யறேன், உங்க பிள்ளைய அடையதுக்காவது கட்டாயம் செய்யறேன். செய் செய். அப்புறம் அந்த கார் வாங்கி கொடுத்துரு. அப்புறம் என் முளைக்கு 25 பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்க. அப்புறம் நீ 50 பவுன் போட்டு வந்துரு. உங்க அப்பா என்னமோ சொன்னாலே என்ன ரியல் எஸ்டேட்டா? ஆமா, அது ஒரு 10 ஏக்கர் கொடுத்துருங்க. கரெக்டா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போயிடணும். சம்பளம் பணம் என் கையில வந்தாகணும். இதுக்கெல்லாம் நீ டீலுக்கு ஓகே பண்ணிருக்க, பாத்துக்க.
எனக்கு இவன் வேணும், எனக்கு சின்னத்துறை வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். காலேஜுக்கு போறவளை கூட குழந்தை மாதிரி அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கா. இந்த அன்பும் பாசமும் எனக்கு வேணும்.
இது மனிதர்கள் ஆடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவன் ஆடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது? கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரே.
கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். மேல் மேலும் நல்லா வளரணும்.
என்கிட்ட எந்த பேச்சும் கொடுத்துடக்கூடாது. முத நாள் காலேஜுக்கு போறான், எதுக்கு வம்பிழுத்துக்கிட்டே?
தாவாணி அழகா இருக்கு.
என் புருஷன் வாங்கி கொடுத்தது அழகா தான் இருக்கும். என்ன ராணி பிள்ளை வந்துட்டாலே எப்படி? நான் அந்த தெருவழி வரல, நம்ம அண்ணாச்சி கடை இருக்கல டீ கடை, அது வழியெல்லாம் வந்தேன். அப்ப நீ இன்னும் ராணி பார்க்கல? இல்ல, நான் சின்னத்தர வீட்டுக்குலாம் போயிட்டு வந்தேன். அவ அம்மா கை இருந்திருப்பால, நான் போகும்போது இல்ல. சரி, அதுக்கு தான் கவலைப்பட்டுட்டு இருக்கியா? ஆமா, இது வரைக்கும் நான் தான் எல்லாம் செஞ்சு வரைக்கும் கொடுப்பேன். இது யாரு செய்வா? அது அவன் பழகிக்கிடுவான். சரி, மீனாவை கூப்பிடு. எடி மீனா, சீக்கிரம் வா. அவ இன்னும் மினுக்கிக்கிட்டா இருக்கா. காலையில இருந்து மினுக்குதா, இன்னும் மினுக்கிக்கிட்டு இருக்கா. ஏம்மா தாயே மீனா, நேரம் ஆகுது. இன்னும் ஜபால வேற கூப்பிடணும். இந்த ராணி பையல எங்க போச்சுன்னு தெரியல. பின்வாசல நிப்பான்னு நினைக்கேன் பாத்துக்க.
இந்த ஆட்டத்தில் முடிவே இல்லையோ? ஐயோ, இந்த கூட்டத்தில் ஓய்வே இல்லையோ?
நாம யார வாழ்க்கையில இனி பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்கள தான் இந்த கடவுள் நம்ம முன்னாடி வந்து நிறுத்திக்கிட்டே இருக்காரு. ஏன்னே தெரியல.
மீனா, இன்னைக்கு நீ காலேஜுக்கு போறல, கங்க்ராச்சுலேஷன்.
ஏதோ ஒரு வாசல் அடைச்சாலும் மறுவாசல கடவுள் எனக்கு திறந்திருக்காரு. படிப்பேன், நல்ல நிலைமைக்கு நான் வருவேன். எந்த காசு பணத்துக்காக என்ன உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி அதே காசு பணத்தை சம்பாத்தியம் பண்ணுவேன்.
சாரி மீனா, இங்க பாரு, என்னால உன்னை மறக்கவே முடியல.
தயவு செய்து இந்த வார்த்தை மட்டும் அடிக்கடி சொல்லாதீங்க, தாங்க முடியல. எனக்கே என் மேல அருவருப்பா இருக்குது. தயவு செய்து உங்க மனசு என்னை தூக்கி எரிஞ்சிருங்க. நான் இப்ப யாரையும் நினைக்கல. என் மனசுல இப்ப யாருமே இல்ல. இனி யாரும் வர போறதும் இல்ல. இனி என் வாழ்க்கையில நான் யாரையும் நம்ப போறதும் இல்ல.
பல ஆயிரம் ஆசைகள் உண்டு இவர் இதயங்கள் நினைப்பதற்கு. இந்த.
மனிதர்கள் தெய்வங்கள் இல்லை இங்கு நினைத்ததை முடிப்பதற்கு.
இங்க பாரு, என்னால அவ்வளவு லேசுல உன்னை மறக்க முடியல.
சார், உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாதா? உங்களுக்கு இன்னொரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சாலே அவங்க உங்களுக்கு மனைவி தான். ஏன் சார் இப்பவும் வந்து என்னை இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
சாரி மீனா, என்னால உன்னை மறக்கவே முடியல.
எனக்கு இப்போ உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. இல்ல, நான் எதுக்கு உங்க முகத்தை பார்க்கணும்? நீங்க இங்க முதல்ல கிளம்புங்க.
எங்க அம்மா அடிக்கடி என்னை கட்டாயப்படுத்தி என் மனசை மாத்திக்கிட்டே இருக்காங்க. உனக்கு தான் தெரியுமா, நான் சிக்கனக்காரன் தான். காசு பணம் சம்பாத்தியம் பண்ணுங்கிற வெறி உள்ளவன் தான். அதை எங்க அம்மா அவங்களும் சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. மனைவினா எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது நீ மட்டும் தான் வாரு. அவளை என்னால ஏத்துக்க முடியல. இங்க பாரு, அவளை பார்த்தா எனக்கு என் மனைவி அப்படிங்கிற எந்த ஒரு நினைப்புமே வர மாட்டேங்குது. ஆனா உன்னை தூரத்துல பார்த்தா கூட என் உசுறு போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. மீனா, என்னால முடியல மீனா. நான் ரெண்டு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு முழிக்க. இங்க பாரு, என் சூழ்நிலை புரிஞ்சுக்க.
மன்னிக்கணும் சார், உங்க சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு இப்ப எனக்கு எந்த உரிமையும் இல்ல. ஒருவேளை உங்களுக்கு இந்த கல்யாணம் விருப்பம் இல்லாம நடந்து உங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்காம இருந்தா உங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நான் ஏதாவது பண்ணிருக்கலாம். இப்போ நீங்க இன்னொருத்த புருஷன் சார், நீங்க இன்னொருத்தங்க புருஷன்.
என்ற மேகங்கள் எங்கே தூருமோ? யார் நெஞ்சம் யாரிடம் எங்கே சேருமோ? கண்ணாமூச்சி வேறே கண்டுபடி யாரே?
யாரு மனசுல யாரோ இன்னாருக்கு இன்னார்னு கடவுள் எழுதி வச்சது. உங்களுக்கு அந்த ரூபி தானே கடவுள் எழுதி வச்சிருக்காரு, அவர் கூட வாழ்ந்துதான் ஆகணும். ஆனா உங்களுக்கு ரூபின்னு எழுதுற கடவுளே எனக்கு ஜீரோ ஆக்கி வச்சுட்டாரு. அவ்வளவுதான். இனி என் வாழ்க்கையில யாருக்குமே இடம் கிடையாது. இந்த காதல் கொடுத்த வலி போதும், இந்த காதல் கொடுத்த ஏமாற்றம் எனக்கு போதும். இனி என் வாழ்க்கையில எந்த ஆணுக்கும் இடம் இல்லை.
மீனா வேண்டாம் மீனா, பிளீஸ் மீனா. நான் உன் சதீசாவே வந்துருந்தேன், பிளீஸ்.
<laughs> ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் காலேஜுக்கு போகணும்.
மீனா வேண்டாம் மீனா, பிளீஸ் மீனா, உன் முடிவை மாத்திக்க.
முடிவை மாத்திக்கிட்டது நீங்க தான் சார். நான் அப்படியே தான் இருந்தேன். இந்த ஓட்டு வீட்டுல இந்த குடிசை வீட்டுல பிறந்த என்கிட்ட போய் 25 பவுனு கேட்டு பிடிவாதம் பிடிச்சிங்க. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஒரு கஞ்ச குடிச்சாலும் இந்த நிழல்ல உட்காந்து கஞ்சி குடிச்சிட்டு இருந்தாங்க. அத உங்க பேர்ல கேட்டீங்க. என் கூட பிறந்தவன் குடும்பத்தையும் கூட பிறந்த தங்கச்சி அம்போன்னு விட்டுட்டு அவனுக்கு ஒரு துணையை தேடிட்டு ஓடிட்டான். இப்படி நிற்கதியான ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒட்டு மொத்தமா புடுங்க நினைச்சீங்களே, உங்களை தேர்ந்தெடுத்தேன் பாருங்க. நான் முட்டாளுதான். என் வாழ்க்கையில நீங்க வேண்டாம், எனக்கு நீங்க வேண்டாம். என் சூழ்நிலை புரிஞ்சுக்காம என்கிட்ட வாய் கூசாம கேட்ட நீங்க எனக்கு வேண்டாம்.
இன்னைக்கு என்ன உண்டுலன்னு ஆக்க போறாள்வ. நான் ஆடி அசைஞ்சு முத நாளே லேட்டா போய்கிட்டு இருக்கேன். என்ன போதே தெரியல. இன்னைக்கு முத நாள் ஆகுமா இன்னைக்கு வாக்குமானம் வாங்கணும். பிளஸ் 2 முடிச்ச மறுநாளே எனக்கு வாக்குமானம் கொடுத்தாள்வ. இந்த லீவு ஒரே பாடா பட்டு தான் போயிருக்குது. பிளஸ் 2 லீவுக்கு நிறைய லீவு கிடைக்கும், சூப்பரா என்ஜாய் பண்ணான்னு பல கனவோட பிளஸ் 2 எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வந்தேன். பேதியில போக மக்க என்ன அறுப்பு கொடுத்தாளுவ. ஒரு கல்கோனா வாங்கி வாயில போட்டுவிட்டேன். அதுக்கு தான் அத்தனை அறுப்பு மண்டம் கொடுத்தாளுவ. இந்த சீரழிஞ்சு செங்க சமந்தா, சீரழிஞ்சு செங்க சமந்தான்னு சொல்லுவ. அது யாருக்கு பொருந்துச்சோ இல்லையோ, ஆமா எனக்கு பொருந்துச்சு. லீவ் விட்ட மறுநாள்ல இருந்து ஒரே பஞ்சாயத்து தான். பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து, உங்க வீட்டு பஞ்சாயத்து இல்ல, எங்க வீட்டு பஞ்சாயத்து இல்ல. கடைசியில பஞ்சாயத்து முத்தி போய் மெட்ராஸுக்கும் ஓடி போயாச்சு. என் கூட பிளஸ் 2 முடிச்சவெல்லாம் லீவ் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் இயர் காலேஜும் முடிச்சிட்டான். நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் இயருக்கே போறேன். ஒரு வருஷம் லீவ் போட்டிருக்காங்க எனக்கு மட்டும் பிளஸ் 2க்கு. இன்னைக்கு எந்த அறுப்பு கண்டமும் வாங்கிடக்கூடாது. நல்ல பேரோட போயிட்டு நல்லபடியா திரும்பி வந்துடணும். இனி நான் எந்த சிக்கலையும் சிக்கிறவே கூடாதுப்பா. இப்போ நமக்கு ஞானம் வந்துட்டு, ஏன்னா இப்போ நம்ம காலேஜுக்கு போறோம், பெரிய புள்ள. ஆமா, கொஞ்சம் ஞானமா நடந்துக்கிடணும்.
ராணி
அதானே, நான் சும்மா இருந்தாலும் விதி என்ன விடாது. வானத்துல போற ஏரோப்ளேனை காதலுங்கிற பேர்ல இழுத்துட்டு வந்துட்டேன். வயசறிஞ்சு காதல் பண்ணுங்கன்னு சும்மாவா சொன்னவ. இந்த காதல் படுத்துற பாட்டுல நான் நானாவே இல்ல. என்ன
ரொம்ப தான் சலிச்சுக்கிடுதா?
ஐயா, முத நாள் காலேஜ் போறோம், அறுப்பு கண்டு எதுவும் வாங்கிடக்கூடாது.
என்னடி முத நாள் காலேஜுக்கு போறவளுக்கு?
காலையில உங்க வீட்டுக்கு சொல்ல வந்தேன், நீங்க தூங்கிட்டு இருந்தியா?
அது உங்க வீடு என் வீடுன்னு பிரிச்சு பேசுற? நம்ம வீடு.
அது அப்படியே கசவு கடை காட்ட சொல்லுங்க. ஆமா,
அது ஏத்தி கசப் கடை?
உங்க ஐயா தான் ஓட விட்டு என்ன அடிச்சு விடுவாரு. உங்களை சொந்தம் கொண்டாண்டதுக்கு இங்க இருந்து அடிச்சு வரட்டி மெட்ராஸ் வரைக்கும் கொண்டு விட்டுட்டு வந்துட்டாரு. இப்போ உங்க வீட்டை சொந்தம் கொண்டாடுனே என்ன நாடும் கடத்திடுவாரு. வாயை மூடிக்கிட்டு இருங்க, அது உங்க வீடு, புரியுதா?
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரிண்டா வேணாம்.
பேனாவா? எதுக்கு
படிக்கிறது நட்டி போற, முத நாள் காலேஜுக்கு போற, உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். அதான் பேனா வாங்கிட்டு வந்தேன். இந்தா, இது நல்லா எழுதும். இந்தா.
பேனாவா?
இந்தா.
ஜபாக்கு கொடுத்தீங்களா?
அது கொடுக்கலையே.
அது எப்படி வீட்ல ஒருத்தி இருக்கா, அவ கூட தான் நான் படிக்கேன்னு தெரியும். எனக்கு வாங்கும் போது அவளுக்கும் வாங்கணும்னு அறிவு இருக்காது. இப்ப நீங்க இந்த பேனா தந்திய, நான் சந்தோஷமா அவகிட்ட காட்ட முடியுமா? இந்த பாரு எனக்கு கராபாய் வாங்கி கொடுத்திருக்கான்னு அவகிட்ட காட்ட முடியுமா? அப்படி காட்ட முடியாத பேனா எனக்கு எதுக்குங்க? கிஃப்ட்னா என்னது? நாலு பேர்த்த பீத்ததுக்கு. எனக்கு அவ கிஃப்ட் கொடுத்திருக்காவ, எனக்கு கிஃப்ட் கொடுத்திருக்காவன்னு பீத்ததுக்கு தான். அப்படி பீத்தவே முடியாத பேனா எனக்கு எதுக்குங்க?
வேண்டாம் விட்டு, நான் அவளுக்கும் ஒரு பேனா வாங்கிட்டு போறேன், போதுமா?
வாங்கி கொடுக்கும் போதே உனக்கு தான் முத கொடுத்தேன்னு சொல்லி கொடுங்க, சரியா? எனக்கு கொடுத்துட்டு தான் அவளுக்கு கொடுக்கேன்னு சொல்லிடாதீங்க.
ஏன்டி
நாங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல போய் குடுமி சண்டை போடுறதுக்கா?
உங்களுக்கு சண்டைலாம் வருமாங்க?
வருமாவா? எட்டுட்டு மிதிப்பா பாருங்க.
சண்டை போடுவீங்களா? நான் பார்த்து இது வரைக்கும் நீங்க சண்டை போட்ட மாதிரியே இல்லையே. நாங்க பசங்களுக்கு கூட சண்டை போட்டு பல நாள் பேசாம வந்திருக்கோம். ஆனா நீங்க 5 பேர் சண்டை போட்டு நாங்க பார்த்ததே இல்லையேட்டி.
கண்ணு கிண்ணு போட்டு தொலைச்சிடாதீங்க.
அப்ப என் கண்ணு விழுந்துருந்தா சண்டை போட்டேன்னு சொல்லியிருக்க.
ஆமா, எங்க நட்பு பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பு இல்ல. எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டுனா அதான் யார் கண்ணும் படக்கூடாதுன்னு நாங்க சண்டை போடுறதுன்னு அப்பப்ப சொல்லிக்கிடுவோம், அப்பப்ப சண்டை போட்ட மாதிரி நடிச்சுக்கிடுவோம்.
அப்போ உங்களுக்குள்ள சண்டை வராதே.
போதும், விட்டுருங்க. சண்டை பார்க்கணுமா சொல்லுங்க.
சரி சரி, ஆல் the best.
Thanks.
என்னடி
ஒண்ணு இல்ல, இங்க பாருங்க, நான் படிச்சு முடிக்கிற வரைக்கும் இனிமே காதலே கத்திரிக்காய்க்கெல்லாம் இடமே இல்ல சொல்லிவிட்டேன்.
ஏன்டி என்னை இப்படி சோதிக்க? அதுக்கும் நீ படிக்கிறதுக்கு எப்படி சம்பந்தம்?
என் கவனம் சதுரம் இல்ல.
இங்க பாரு, சரி வாரத்துல 5 நாள் வேண்டாம், சாட்டர்டே சண்டே லீவ் தானே, அப்போ மட்டும் லவ் பண்ணேன்.
முடியாது, இன்னும் 3 வருஷம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
கல்யாணத்தை ஓச்சி விட்டுட்டேன், அழகா தாலி கட்டி குடும்பம் நடத்தலான்னு பார்த்தேன்.
நீங்க நடத்துறீங்க, என் வாழ்க்கை நாசம்னா போயிரும். நான் கையில ஒண்ணு, இடுப்புல ஒண்ணு, தலையில ஒண்ணு தூக்கி வச்சுக்கிட்டு, நான் எங்க வீட்டுக்காரர்ல பாத்தீங்களா, எங்க வீட்டுக்காரர்ல பாத்தீங்களா அப்படின்னு மூணு தூக்கிக்கிட்டு தெரு தெருவா சுத்திட்டு கல்யாணம். அப்படிதானே?
அது கூட நல்லதா நட்டி இருக்கும்.
இருக்கும் உங்களுக்கு, எனக்கு இல்ல.
சரி சரி, கிஃப்ட ஞாபகத்தமா வச்சுக்க.
சரி.
அப்புறம் இனி யாரு எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, புரியுதா? நான் மட்டும் கொடுத்தா வாங்கினா போதும்.
சரி.
இனி நீ யாருக்கிட்டையாவது கிஃப்ட் வாங்காத போத்த. யாருக்கிட்டே கிஃப்ட் வாங்கக்கூடாது, யாருக்கிட்டே பேசவும் கூடாது. படிக்க போனோமா வீட்டை பக்கம் வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா? இனி உன் வாயை கொஞ்சம் குறை, இந்த வளவளப்பு வாயெல்லாம் இனி வேண்டாம், புரியுதா? இனிமேல் யாருக்கிட்டையாவது நீ பேசுறத பார்த்த.
சரி, பேசல.
இங்க பார், நம்ம தெருவுல தேவையில்லாத ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, வேற யாருக்கிட்டையும் பேசக்கூடாது.
இவன் செல்வா சார் தான் குத்தி காட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான். தெரியுது.
நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்க யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. அவங்க பக்கத்துல என்னைக்காவது உன்னை பார்த்த.
இப்ப எதுக்கு நீ அவளை திட்டிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு போ.
ராணி, உன்னதான் சொல்றேன்.
சரி.
இங்க பாரு, காலம் கட்டு கிடக்கு, யாரையும் நம்ப கூடாது, புரியுதா? ஏமாத்திட்டு போயிருவானுங்க. அவங்க தேவைக்கு தான் வருவானுங்க, புரியுதா? தேவை முடிஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. தேவையில்லாம யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காத.
ஐயோ இந்த ஆட்டத்தில் முடிவே இல்லையோ, ஐயோ இந்த கூட்டத்தில் ஓய்வே இல்லையோ,
சரி வாங்க, நடந்து போவோம், நேரம் ஆயிட்டுல. ராக்கி சார் வரல? அவங்க கட்சியில இன்னைக்கு ஏதோ முக்கியமான மீட்டிங், எம்எல்ஏக்கெல்லாம் ஒண்ணு கூடுறாங்களா, அதுக்காக சென்னைக்கு போயிருக்காங்க. கட்சி மீட்டிங் முடிஞ்சு வந்தோன்னே நேரா காலேஜ்ல வந்து பாக்கேன்னு சொன்னாங்க. நீ ராக்கி சார் வீட்டுக்கு போன? இல்லடி, நேத்து நைட்டு ஒரு 2 மணி இருக்கும் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. நைட்டா? காலையில 5 மணிக்கு மெட்ராஸ்க்கு போறாங்க. திடீர்னு கட்சியில இருந்து வர சொல்லிட்டாங்களாம். அதனால நைட்டு 1 மணிக்கே வந்து என்னை பார்த்துட்டு காலேஜுக்கு போறேன், நல்லபடியா போயிட்டு வான்னு சொல்லி எனக்கு 2 நோட்டு பேனெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அப்புறமா போனாங்க. கொடுக்கத கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்ல வேண்டியதானே? அதான் தொண்டை வரைக்கும் வந்துச்சுல்ல. ஏன் இல்லைன்னா ராக்கி பத்தி உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு என் வாயால கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிதானே டி? செம ரொமான்ஸ் போல. அதுக்கு அங்க பஞ்சமே இருக்காது. ரொம்ப பாசமா இருந்தாங்க டி. உங்க எல்லாருக்குமே பேனா வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்புறம் முத நாள் எல்லாரும் காலேஜுக்கு போறோம்ல, அதனால ஒரு சாக்லேட் பாக்கெட்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க. கிளாஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேக்குக்குள்ள வச்சிருக்கேன். நிஜமாவா? ஆமா, அதுக்கு தான் நேத்து நைட்டு 1 மணிக்கு வந்தாங்க. எனக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. சரி சரி, எவ்வளவு சாக்லேட் இருக்கு? ஃபுல் காலேஜுக்கு கொடுக்க சொல்லிருக்காங்க. அது 2-3 பாக்கெட் இருக்குது. என்கிட்ட சொல்லவே இல்ல. சரி, காலேஜ் போய் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். சரி வாங்க, நேரம் ஆயிட்டுடி. இது கல்லு முள்ளுமா கிடக்கு, பாத்து நடங்க. எடி எல்லாம் செருப்பு போட்டு வந்திருக்கீங்களா? யாருல நீ செருப்பு போட்டிருக்கியா? ஆ, போட்டிருக்கேன். இது நான் செருப்பு போட்டு வரலடி. எடி காலேஜுக்கு போறா செருப்பு போட்டு வரலையா? அந்த பழைய செருப்பு இருந்துச்சுல, அன்னைக்கு கிணத்துல போட்டு குளிச்சேனா வார அத்து போச்சுடி. சரி, அப்ப ஏன் செருப்பு போட்டுக்கிட்டியா? வேண்டாம், புல்லு தரல தானே நடந்து போறோம், பரவாயில்ல. அது சரி, ஆதரவு ஏன்டி சோகமா வாரா? அது ஒண்ணு இல்ல, இவ நாள் சின்ன திரைக்கு பொண்டாட்டியாவே வாழ்ந்துட்டா. இப்ப அப்படி அப்படி போட்டு வந்திருக்கால, அதுக்கு தான் அவளுக்கு மனசு சங்கடமா இருக்கான். பழக்குனதை இவ தானே. பழக்குனது நாதான், ஆனாலும் பாவமா இருக்கு. எப்படிதான் இனி அவங்க வேலையை அவங்க செய்வாங்களோன்னு தெரியல. டி குதிரவாலு உள்ள புகுந்துடாம பாத்துக்க. அவ உண்மையதான் சொல்லுதா. அண்ணன் எப்ப சாவா தின்ன எப்ப காலி ஆகுதுன்னு காத்துட்டு இருக்க கூட்டமட்டி. பயம் காட்டாம போங்கடி. டி வாய்க்கால்ல தண்ணி நிறைய வருதுடி. டி பாவாடை நனைஞ்சிராம தூக்கி நடங்கடி. டி சீக்கிரம் வாங்க, நேரம் ஆயிட்டு காலேஜுக்கு. சரி டி, இவரு தான் போய்கிட்டு இருக்கு. நான் செத்த இன்னைக்கு. எட்டி என்னடி செல்வா சார் நிக்காரே? Sir good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir.
Good morning.
அதே
தமிழே, அவ ராணி கிட்ட பேச நினைக்கிறான்னு நினைக்க வேண்டாம், ஜபா இருக்கா பிரச்சனை ஆயிரும். என்ன சார் சொல்லுங்க.
இல்ல, ராணிகிட்ட கொஞ்சம் பேசணும்.
தமிழே, அத்தி ஜபா பாக்குறாளே, எனக்கு தெரியாது பத்துக்க. அத்தி தமிழ் காப்பாத்து தமிழே. இல்ல சார், காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கோம், ரொம்ப நேரம் ஆயிட்டு, இன்னும் நாள் பார்த்துக்கலாம் சார். எப்படி சொல்றா பாரு. சரி விடு.
இல்ல, ஒரு வார்த்தை பேசணும்.
இல்ல சார், ஊர்க்காரங்க யாராவது பார்த்தா தப்பா போயிடும். நாங்க காலேஜுக்கு கிளம்புறோம் சார். ம், எல்லாரும் வாங்கட்டி.
சரி, பேசட்டாலும் பரவாயில்ல, இந்த கிஃப்ட் மட்டுமாவது நான் அவகிட்ட கொடுத்துக்கிறேன். ராணி இந்தா.
தமிழே, ஒன்றும் பண்ண முடியாது சார், காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு சார். ஜபா. இல்ல ஜபா, நேரம் ஆயிட்டு காலேஜுக்குன்னு சொல்ல வந்தேன். வாங்க போலாம். சரிடி.
ப்ளீஸ், இதை மட்டும் கொடுத்துக்கிறதானே.
வாங்கன்னு சொன்னேன். இல்ல ஜபா, அது வந்து போறீங்களா இல்லையா? தமிழ் போடி. சரி வரேன். ஜபா வாரீங்களா இல்லையா? வந்துட்டோம்.
ப்ளீஸ் ராணி, இந்தா வாங்கிக்கைய. உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தேன். ப்ளீஸ் இந்தா வாங்கிக்க. ப்ளீஸ் வாங்கிக்கய.
போலாம்.
Please Rani, all the பெஸ்ட்னு. நல்லபடி. ராணி, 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 இந்த வாங்கிக்கய.
வா போலாம். சரி.
வாங்கிக்கடி, இந்த.
நீயும் என்னை பிரிந்தால் எந்தன் பிறவி முடியுமே. மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே.
ராணி, இந்த இதை வாங்கிக்க. உனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன். ப்ளீஸ் ஒரு வார்த்தை பேசிட்டாது போய. ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு போய. இங்க பாரு, உனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு ஊர்ல இருந்து வந்து பார்க்க வரல. 3 கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்க்க வந்தேன். இங்க பாரு, என்னால உனக்கு எந்த கெட்ட பேரும் வராது, வரவும் விட மாட்டேன். சரி பாரு, என்ன பாரு, ஒரே ஒரு பார்வையாவது பாரு.
ராணி வந்துட்டேன், வந்துட்டேன்.
ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எனக்குள் ஏதோ பலம் கூடும். நீ ஒரு பார்வை பார்த்தால் போதும் மலையும் உடைந்து தவிடாகும்.
சரி, இனி அவரோட டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க. சரி, நான் என் டிபார்ட்மெண்ட்டுக்கு போறேன். All the best day. Congratulation. பார்த்து போயிட்டு வானே. இடி சாப்பிடுறதுக்கு எல்லாரும் ஒண்ணா வந்துரணும். சரி, நான் போயிட்டு வரேனே. தமிழ் போயிட்டு வரேன். சரி டி, பார்த்து போ. சரி, நானும் என் டிபார்ட்மெண்ட்டுக்கு போறேன்னு. சரி, அவ்வளவு ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட் தான், நானும் வேற டிபார்ட்மெண்ட். சரி, நானும் கிளம்புறேன். எடி, போயிட்டு வரேன். சரி, போயிட்டு வா. அவ சொன்ன மாதிரி சாப்பிடுறதுக்கு எல்லாரும் ஒண்ணா வந்துடணும், சரியா? சரி, சாப்பிடுறதுக்கு எல்லாம் வந்து வந்துடலாம். இடையில நேரம் கிடைச்சா வந்து பார்க்க வாங்க டி. சரி, முடிஞ்சா வாரோம். சரி, வாங்க போலாம். சரி, நம்ம ரெண்டு ஒரு டிபார்ட்மெண்ட் போமா? போலாம். ஏட்டி, அவ தான் முறைச்சானா, நீ யாரும் அந்த கிஃப்ட வாங்கிருக்கலாம்ல. பாவம், பிடிக்குதா இல்லையா, அவர் பாம்போல நின்னு கொடுத்தார்ல. அது வந்து யார்கிட்ட? ராணி கிட்டயா? அது வந்து நான் வாங்கல, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்க. அங்க என்ன நடந்தது தெரியுமா?